ஹலோ மக்களே, welcome to Telly Talks. காவேரியை பார்த்த தருணம், ஆக்சுவல் காவேரியை பார்த்த தருணம் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்லாம் போட்டு இன்னைக்கு அந்த ஈவெண்ட் முடிஞ்ச கையோட சபரி ப்ரோ அண்ட் எல்பி வரும்போது ரியல் காவேரியை பார்த்துருக்காங்க. அதாவது காவேரி யாரை பார்த்துருக்காங்க, அந்த ஒரு குட்டி வீடியோவை ஹாப்பியாக நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து நம்ம சுவாமி அவர்கள் அவருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ட்ரிப் போயிருக்காங்க போல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து, கன்னடா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். So guys, get ready for the trip அப்படின்னு சொல்லிட்டு சில செட் ஆஃப் பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ் செம்மையாக ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஃபன் பண்ணி அந்த ஒரு குட்டி வீடியோ அண்ட் ஸ்னாப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஈவன் நானுமே இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பீச் தான் வந்தோம். அந்த டைம்ல கரெக்டாக ரெண்டு பேருமே வந்து இந்த தண்ணி ரிலேட்டடாக, வாட்டர் ரிலேட்டடாகவே வந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஸோ செம்மையாக ஹாப்பியாக இருந்துச்சு. So back to back updates நம்ம எல்பி அண்ட் சுவாமி அவர்களுடைய ஆஃப் ஸ்க்ரீன் சைட்லேருந்து கிடச்சது இமீடியட்டாக உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. நானுமே ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்ஸ் இந்த மாதிரி ஸ்டோரிஸ் எல்லாம் பார்க்கும்போது பரவாயில்ல, நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து சில அப்டேட் கிடைச்சாலும் ஆஃப் ஸ்க்ரீன்ல இருந்தும் கிடைக்குதே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எனிவேஸ், அது எல்லாத்தையும் உங்க கூட ஷேர் பண்ணதுல எனக்குமே ரொம்ப ஹாப்பி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.